ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோட அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் பேக் அட்ரஸ்ல இருக்காங்க குளத்தூர்ல இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்தார் சொல்ல முடியுமா

இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் இருபது ஹவுஸ் நம்பர் இருபது பூத்து நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுதான் ஜெயிச்சுங்களா அது ஓச்சோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபிள் பலதரப்பட்ட ரஜன் பலப்பட்ட மதங்கள் ஹவுஸ் நம்பர் பத்து நூத்தி நாற்பது எண்பது அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டில் இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் பண்ணப்போ இந்த விஷயத்துல வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ் நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த ஓட்டர் பேர் எல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்கு இது திருத்தனமா வாணாம மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதாவது ஓட்டர்கள் களத்தூர்ல இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்ல அவங்க அள்ள எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டுட்டாங்க சோ இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதிய நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு நாமலீஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது எதோ ஏதோ கட்பட் ஹிந்தில கட்பட் ஒன்னுவாங்க இவ்வளவு ஏதோ உளறுபடி இருக்கு அப்படி சீர்திருத்தம் பண்ணலமா வேணாமா சரி இதே இது ராகுல் காந்தி போய் மகாராஷ்டிரால சொல்லிட்டே இருக்க மகாராஷ்டிரால சீர்திருத்தம் பண்ணல ரிஃபார்ம் பண்ணல சிஎஸ்बीएस னு ஒரு ஆர்கனைசேஷன் அவங்க கொடுத்த நம்பர்ஸை வச்சு ராகுல் காந்தி பேசிட்டாரு அவங்க சொல்றத்துக்கிறோம் நாங்க கொடுத்த நம்பர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்குது அது சரியில்லை எஸ்ஐஆர் ரிலேட்டட் அனாலிசிஸ் எங்களோட சரியில்லை அப்படின்னு அவங்களே வெளியில வந்து சொல்லிட்டாங்க அதை நம்பிக்கிட்டு ராகுல் காந்தி மகாராஷ்டிரால பேசுறாரு